அந்த சிறுவனாகிய யோசேப்பு ஒரு கனவு கண்டான். அப்பாவுக்கிட்டையும் அண்ணன்மார்கிட்டையும் வந்து உட்கார்ந்து, அப்பா அப்பா நான் நேற்று ஒரு கனவு கண்டேன், அந்த கனவுல வந்து சன்னு வந்துச்சு, மூணு வந்துச்சு, பதினோரு ஸ்டார்ஸ் வந்துச்சு, எல்லாமே என்னை வணங்குச்சுன்னா. அப்பா என்ன சொன்னாரு? நீங்க சொல்லுங்களேன், நமக்கு தான் வேதம் நிறைய தெரியுமே. அவங்க அப்பா என்ன சொன்னாரு?
தாய் தகப்பன் இறந்து போனால்
நீ எங்களுக்கு ஆர்டர் போடுறியா? நாங்க நீ சொல்றதை நாங்க கேட்கணுமா? பல நேரங்கள்ல நம்மளும் இதே மாதிரி தானே பிள்ளைகிட்ட பேசிடுறோம். அந்த பிள்ளைக்கு தான் கண்ட ஒரு கனவை வாயை திறந்து சொல்லுவதற்கான உரிமையை கூட வீடுகளில் நாம் கொடுப்பதில்லை என்று சொன்னால், நம்ம எங்கேயோ போய் சுவிசேஷம் அறிவிச்சு என்னங்க பிரயோஜனம்? நம்முடைய பிள்ளைகள் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய முதல் மிஷினரி பணித்தளங்கள், கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய முதல் ஆத்துமாக்கள். இந்த ஆத்துமாக்களை சரியாய் அறுவடை செய்து ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து சேர்த்திருக்கிறோமா?